Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஆபகூக் மூன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பலம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூறுவேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, போனாலும் மகிழ்ச்சியாயிருப்பேன், போனாலும் மகிழ்ச்சியாயிருப்பேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஒரு அழகான வாக்குத்தத்தமான, அடிக்கடி நாம் கேட்கிற அல்லது சொல்லுகிற அழகான வாக்குத்தத்தமான வார்த்தை. இந்த வார்த்தையில் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, உன்னுடைய வாழ்க்கையை விட்டு, உன்னுடைய குடும்பத்தை விட்டு எவ்வளவு காரியங்கள் போனாலும் நீ மகிழ்ச்சியாயிருப்பாய், நான் உனக்கு மகிழ்ச்சியை தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த பதினேழாவது வசனத்தில் கிட்டத்தட்ட ஆறு முறை அந்த ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. போனாலும், துளிர் விடாமற் போனாலும், பலன் கொடாமல் போனாலும், மறுபடியும் மறுபடியும் ஆடு மாடு எதுவுமே இல்லாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று அந்த வார்த்தை முடிக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில் எவைகளை நான் இழந்தாலும், எவைகள் என்னை விட்டு கடந்து போனாலும், எவைகள் என்னுடைய குடும்பத்தை விட்டு என்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி போனாலும், நீங்களும் நானும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஒருவேளை நீங்க கேட்கலாம், அது எப்படி பாஸ்டர் முடியும்? என் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் தொலைச்சிட்டு இருக்கிறேனே, என் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் இழந்துட்டு இருக்கிறேனே, நான் இழந்துட்டு இருக்கும் பொழுது எனக்கு எப்படி மகிழ்ச்சி வரும், எனக்கு எப்படி சந்தோஷம் வரும்? ஒருவேளை இந்த வார்த்தையை நீங்கள் இப்படி யோசிக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை என்னவென்று சொன்னால், உன் வாழ்க்கையில உன்னை விட்டு போனது, உன்னை விட்டு விலகி போனது அல்லது நீ இழந்து போனது உன்னை அளவைப்பதற்காய் அல்ல, ரெட்டிப்பான நன்மைகளை கொடுப்பதற்காக. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீ இழந்து போனது அல்லது உன்னை விட்டு விலகி போன காரியங்கள் உன்னை அளவைப்பதற்காய் அல்ல, உன்னை வேதனைப்படுத்தி பார்ப்பதற்காய் அல்ல, கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மைகளை கொடுக்க விரும்புகிறார். அதனுடைய துவக்கம் தான் இது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? வேதத்தில் வாசிக்கிறோம், ஸ்தோத்திரம், இப்பொழுது அனுபவிக்கிற பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பாயிருக்கிறது. இன்றைக்கு நான் அனுபவிக்கிற எல்லா பாடுகளும் கர்த்தர் எனக்காக, என் குடும்பத்திற்காக ஒரு மகிமையான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார், ஒரு சந்தோஷமான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். நான் அதை அறுக்க முடியும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, போனதை குறித்து யோசிக்காதீங்க. ஐயோ இது எனக்கு போயிருச்சு, இது என்ன நான் மிஸ் பண்ணிட்டேனே, இதை நான் இழந்து போயிட்டேனே அப்படின்னு நீங்க அழ வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் இழந்ததெல்லாம் இரட்டத்தனையாய் நான் உனக்கு தர வைக்க போகிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? யோபை குறித்து நமக்கு வேதத்துல வாசிக்க முடியும், எல்லாம் போய்விட்டது. ஸ்தோத்திரம். நம்ம இங்க வாசித்த இந்த ஆறு வார்த்தை, போனாலும் போனாலும் போனாலும், மறுபடியும் மறுபடியும் அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாம் போய்விட்டது. அவனுடைய சொத்து சுகம், அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய மனைவி, அவனுடைய சரீர சுகம் எல்லாமே போய்விட்டது. ஆனாலும் யோபு அதை குறித்து ரொம்ப வேதனைப்பட்டதாய் நாம் வேதத்திலே வாசிக்க முடியாது. காரணம், ஆண்டவர் அதை அனுமதித்தார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு சின்ன பாடுகளின் வழியாய் அவனை நடத்தி ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை தந்து யோபுவை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, போனதை குறித்து யோசிக்காதீங்க. ஸ்தோத்திரம். போனாலும் மகிழ்ச்சியா இருங்க, ரெட்டிப்பான நன்மை காத்திருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு காரியத்தை நீங்க இழப்பதற்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மைகளை கொடுத்து உங்களை அழகு பார்க்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். யோபு ஒன்றை இழந்தான், இரண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? யோசேப்பினுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. அவன் வீட்டில் இருக்கும் பொழுதே ரொம்ப சுகபோகமாய் வாழ்ந்தான். ஸ்தோத்திரம். அவனுக்கு வீட்டில் எல்லாருக்கும் ஒரு வஸ்திரம் இருந்துச்சுன்னா யோசேப்புக்கு மாத்திரம் பல வர்ண அங்கி இருந்தது. அவன் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான், ரொம்ப அழகாய் இருந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் அவன் அந்த வீட்டை விட்டு கடந்து வெளியே வந்த உடனே முதலாவது அவனுடைய சகோதரர்கள் அவனுடைய வஸ்திரத்தை கிழித்து ஒரு ஆட்டினுடைய ரத்தத்தை எடுத்து தெளித்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். அந்த வஸ்திரத்தை கிழிக்கும் பொழுது அல்லது வஸ்திரம் அவனை விட்டு போகும் பொழுது அவனுக்கு ரொம்ப வேதனையாத்தான் இருந்திருக்கும், அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கும். ஆனாலும் அவன் தன்னை தேவனுக்குள் திடப்படுத்தி கொண்டான். அவன் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க ஆரம்பித்தான். அவனுக்குள்ள ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, இந்த வஸ்திரம் போனாலும் பரவாயில்ல, அப்பா எனக்கு ஒரு ராஜ வஸ்திரத்தை வைத்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு ஒரு ராஜ வஸ்திரத்தை வைத்திருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. நமக்கு தெரியும், முதலாவது அந்த பலவர்ண அங்கி அவனுக்கு கிழிக்கப்பட்டது. ரெண்டாவது போத்திபார் வீட்டுக்கு போனா அங்கேயும் சில பிரச்சனைகள். வேதத்துல வாசிக்கிறோம், தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு விட்டு விலகி ஓடினானாம். அங்கேயும் அவனுடைய வஸ்திரங்கள் மாறி போய்விட்டது. ஜெயிலுக்கு போனா அங்கேயும் அவனுக்கு ஒரு வஸ்திரம், ஆனால் அந்த வஸ்திரமும் மாற்றப்பட்டது. ஆனால் தேவன் அவனுக்கென்று வைத்திருக்கிற விலையேறப்பட்ட அந்த ராஜ வஸ்திரத்தை கர்த்தர் யோசேப்புக்கு கொடுத்து அழகுபடுத்த ஆரம்பித்தார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சில வஸ்திரத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? என்கிட்ட இருந்த சில காரியங்கள் என்னை விட்டு போயிருச்சு, என்கிட்ட இருந்த சில மேன்மைகளும் என்கிட்ட இருந்த சில வசதி வாய்ப்புகளும் என்னை விட்டு போயிருச்சே அப்படின்னு நீங்க கவலையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு சாதாரண கலர் வஸ்திரத்தை அல்லது ஜெயில் வஸ்திரத்தை நீங்கள் இழந்தால் அதை குறித்து கவலைப்படாதீர்கள். காரணம், உங்களுக்காய் ஒரு ராஜ வஸ்திரத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் மறுபடியும் மறுபடியும் இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களை விட்டு போகிற காரியங்கள் அது தீமைக்கு அசோத்திரம், அது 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 தீமையான காரியம் அல்ல. அதையே கர்த்தர் உங்களுக்கு நன்மையாய் மாற்றி தரப்போகிறார். இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், போனாலும் மகிழ்ச்சியாயிருங்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு குழந்தை, தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த முதல் குழந்தை, அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கு ஏழு நாள் ரட்டிலே உடித்து சோத்திரம் சாம்பல்ல உட்கார்ந்து தாவீது உபவாசம் பண்ணி அழுவான். இந்த ஏழு நாள் முடிந்த அந்த டைம்ல அந்த குழந்தை இறந்து போயிடும். சோத்திரம். அவன் அந்த தாவீது அதை குறித்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். அங்க இருக்கிற எல்லாரும் ராஜாட்ட போய் இந்த செய்தி எப்படி சொல்றதுன்னு பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனா தாவீது கொஞ்சம் கூட யோசிக்கல. எழுந்தான், குளித்தான், சாப்பிட ஆரம்பித்து விட்டான். காரணம், தாவீதுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு. ஒருவேளை இந்த குழந்தை என்னை விட்டு போனாலும் இதை காட்டிலும் ஒரு பெரிய சாலமோன கர்த்தர் எனக்கு தருவார் என்கிற வைராக்கியம், அந்த ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. அந்த நம்பிக்கையின் பிரகாரமாகவே வேதத்துல வாசிக்கிறோம், சாலமோனுக்கு முன்னாடியும் சரி, சாலமோனுக்கு பின்னாடியும் சரி, அவனை போல ஒரு பெரிய ஞானவான் யாரும் இல்லை. சோத்திரம். அவன் குழந்தை போயிருச்சே அப்படின்னு அவன் கொஞ்சம் கூட வருத்தப்படலை. நான் சொல்லுகிறேன், தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டது போல சில காரியங்கள் உங்களை விட்டு லாஸ் ஆகும் பொழுது, சில காரியங்களை நீங்கள் இழக்க நேர்ந்திரும் பொழுது, அல்லது சில காரியங்களை உங்களை விட்டு போகும் பொழுது, தேவ பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதிருங்கள், மகிழ்ந்து களிகூற ஆரம்பிங்கள். காரணம், நீங்கள் விட்டது அல்லது நீங்கள் லாஸ் பண்ணதற்கு ரெட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் தருவார். நீங்க கிழிக்கப்பட்ட வஸ்திரத்திற்கு பதிலாக ராஜ வஸ்திரத்தை தருவார். நீங்க இழந்து போன பிள்ளைக்கு பதிலாக சாலமோனிலும் பெரியவரே தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் அளவைத்து பார்ப்பதற்காக இந்த சம்பவம் உங்க வாழ்க்கையில நடக்கல. உங்களை வேதனைப்படுத்தி பார்ப்பதற்காக உங்ககிட்ட இருக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போகல. தைரியமா அந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களை விட்டு போனதெல்லாம் ரெட்டிப்பாய் மறுபடியும் உங்களை தேடி வரப்போகிறது. ஹல்லேலூயா. எதை கிழிப்பதற்கு ஒப்பு கொடுத்தீங்களோ அதை காட்டிலும் பெஸ்டான ஒரு வஸ்திரம் உங்களை தேடி வரப்போகிறது. எந்த மகனுக்காக கண்ணீர் வடித்தீங்களோ அதே மகனையே கர்த்தர் சாலமோனாய் மாற்றி உங்க கையிலே தரப்போகிறார். எல்லோரும் கண்களை மூடி சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. Praise God. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை அப்படியே பிடித்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்ட்ட கிருபையை கேளுங்க. ஆண்டவரே, போனாலும் நான் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை எதை மிஸ் பண்ணாலும், எதை இழந்து போனாலும், எதை கிழிப்பதற்கு இறப்பதற்கு ஒப்பு கொடுத்தாலும் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு எனக்கு கிருபையை தாங்க ஆண்டவரே. நான் சொல்லுகிறேன், இப்பொழுது அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா. அந்த மகிழ்ச்சியின் அபிஷேகம், மகிழ்ச்சியின் வல்லமை இப்பொழுது உங்கள் மேல் இறங்கி வரப்போகிறது. நான் சொல்லுகிறேன், எதையெல்லாம் உங்களை விட்டு கடந்து போச்சோ அதெல்லாம் ரெட்டிப்பாய் வரப்போகிறது. அதெல்லாம் ராஜ வஸ்திரமாய் வரப்போகிறது. அதெல்லாம் சாலமோனாய் திரும்பி வரப்போகிறது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை ஒப்புவித்து நான் செபிக்கிறேன். இந்த வார்த்தையின் பிரகாரம் ஆமென்றும் ஆமேன் என்றும் அநேக ராஜ வஸ்திரங்களும் அநேக சாலமோனுகளும் அநேக ரெட்டிப்பான நன்மைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு மறுபடியும் வந்து அவர்களை மகிழ்ச்சியாக்க போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise God. இந்த நாளை இந்த வார்த்தையோடு தொடங்க ஆரம்பிங்க. போனாலும் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று சவால் விட ஆரம்பிங்கள். போனதெல்லாம் ரெட்டிப்பான நன்மைகளாக, வஸ்திரங்களாக, ஆசீர்வாதங்களாக உங்களுக்கே திரும்பி வரப்போகிறது. இந்த இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.